அதனால அவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த பெண்ணை வந்து காணாம போனன்னு தெரிஞ்சு அவங்க அவரை இறந்துட்டு நினைச்சு அவ ஒரு விதவையாக்கினோம். அதனால அவ என்ன செய்யணும், அவர் இறந்துட்டு நினைச்சு அவங்க குடும்பமா இருந்து அவைய அழுகணும். அதுக்கு பிறகு அவ ஒரு இடத்துக்கு அவன மகள் வந்து விளையாட போய்க்க அவால வந்து சந்தோஷமா வந்து விளையாடினாம இருக்கு. ஏன்னா அவங்களோட அப்பா வந்து காணாம போயிட்டு தானே.
காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. அந்த வாழ்க்கைய அந்த படத்துல டவுட் இல்லை பார்க்கறதுக்கு என்னங்களுக்கு விளங்குறதை விட்டுட்டு விளங்காது
முதல் தடவை காணாமல்
படத்துக்குரிய அங்கீகாரத்தை அது
நீங்க நிப்பீங்க, நீங்க நிப்பீங்க, உங்களுக்கு தேவை. நான் போயிடுறேன். இந்த நம்பர்
அது ஓவியங்கள் மூலம் சொல்லியிருக்க அந்த பிள்ளை. அவனுக்கு அது விருப்பம் போல இருக்கு. இப்ப ஷூவை கண்டுபிடிச்சிக்காண்டா அந்த ஷூ வாங்கணும்னு ஆசையா இருந்திருக்கு. தகப்பன் இருந்திருக்கு, அது வாங்கி கொடுக்க ஆள் இருக்குமா? நீங்க இப்ப வேற ஒருத்தர்ட்ட கேட்டா வாங்கி கொடுப்பாங்களா? இல்ல, அந்த ஆசையா வெளிப்படுத்தி.
இந்த விஷயம் நடக்கும். இதை வெறுமனை பார்க்க சில திருக்கப்பட்ட ஒரு படமா இருக்கலாம். அது அவரோட வழியோட இருக்கிற படமா தான் நாங்க இருக்கு. அப்பாக்கள் அப்பாக்கள் சொல்லி போராடி கொண்டிருக்கிறாங்க, கொண்டிருக்கிறாங்க. ஆனா அடுத்த கட்டம் அந்த போராட்டம் போராடின போராட்டம் நியாயம் இருக்குது. அடுத்த கட்டம் அந்த அம்மாவுக்கு நியாயம் இந்த விஷயத்துக்கு நம்ம தனிச்சிருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கு, இன்னும் உயிரோட இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கு. சரிதான். அவருக்கு என்ன நடந்தது?
அப்புறம் இப்படி சொல்லுங்க. மைக்கை கையில் வந்துட்டாங்க, மைக்கை கையில் வந்துட்டாங்க. என்ன சேர்த்தி.